ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கலான்னு. ஏன்னா இத்தனை வருஷம் இது
பழைய அடுப்பு.
ஆ சரி ஓகேங்க, பிரித்து போட்டுடலாங்களா?
இந்த கம்பெனி
ஆ இந்த கம்பி தான் சொன்னேன், நல்லா.
ம்.
நம்ம உருவாக்கிய அடுப்பு இது, நம்ம உருவாக்கிய நம்ம டிசைன் தான் இது. கொஞ்சம் பார்த்து பார்த்து பண்ணி செஞ்சோம், நல்லா தான் வந்திருக்கு. அங்கே வந்து இடம் பிரச்சனை. பிரிச்சு எடுத்தா நல்லா செட் ஆகிருக்கு. இதுக்கப்புறம் இதுதான் தர்மசாலைக்கு பயன்பாட்டில் இருக்க போகுது. ம் இப்போ நம்ம சன்ட்ரிங்கு பிரிக்கிறோம். அவ்வளோதான். இதுதாங்க நம்ம மேக் பண்ண அடுப்பு. நம்ம உருவாக்கிய அடுப்பு எப்படி இருக்கு பாருங்க. இப்போ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த பூசு வேலைலாம் பண்ணிட்டோம்னா பக்கவாகிடும். அடுப்போட ஃபைனல் அவுட்புட்டு பார்த்துக்குங்க. இதுதாங்க நாமே ரெடி பண்ண ஒரு அழகான அடுப்பு. இப்போ இதில் தான் தர்மசாலை உணவு எல்லாமே சமைக்க போகிறாங்க. இங்கே வரக்கூடிய அனைவருக்கும் இந்த அடுப்பு மூலியமாக தான் சமைச்சு உணவு பரிமாறப்படும். நம்ம மேக் பண்ணதை பார்த்து நமக்கே ஒரு நம்ம ஒன்று உருவாக்கணும்னா அது கடைசியாக அதை நாம் ரசிக்கிற அழகு இருக்கே, அதை நம்ம சொல்ல சொல்ல முடியாது, அனுபவத்தால் அறிக. சரி, ஓகே, பை பாய்.